Rajapaksa குடும்பத்தினரின் பாரிய மோசடியை வெளிப்படுத்திய முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா. மீண்டும் இலங்கையில் பொருளாதார நெருக்கடி, சபையில் வைத்து ஜனாதிபதி அநுர அளித்துள்ள உறுதி. அநுர அரசின் ஆயுள் காலம் ஆருடம் தெரிவித்த தேரர், சபையில் வெளியிட்ட அர்ச்சுனா. அன்று புலிகளுக்கு எதிராக அமெரிக்காவை திருப்பிய கோட்டபய மீண்டும் தலைதூக்கும் அதே நிலை. புதிய அரசியலமைப்பு உருவாக்கம், பிரதமர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்து. யாழ் தையிட்டி சட்டவிரோத விகாரை சர்ச்சை, அதிரடி தீர்மானம் நிறைவேற்றம். அநுர அரசின் மற்றுமொரு அதிரடி, ரணிலுக்கு நெருக்கமானவர் பணி நீக்கம். கண்டி நுவரெலியா மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை. பதவியிலிருந்து விலகுவாரா ஜீவன் தொண்டமான், வெளியானது அறிக்கை. புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்திற்கான முதல் கட்ட யோசனைகள் அடங்கிய அறிக்கை அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான குறை நிரப்பு மதிப்பீடு தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், எதிர்க்கட்சித் தலைவர் புதிய அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் கொடுத்திருந்த கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்திருந்தார். தேர்தல் காலங்களில் முன்வைக்கப்பட்டிருந்த கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்டிருந்தபடி புதிய அரசியலமைப்பை உருவாக்கி அது தொடர்பான விவாதங்கள் நடத்தப்பட்டு தேவையான திருத்தங்கள் செய்யப்பட்டு சர்வஜன வாக்கெடுப்பின் பின்னர் சட்டமாக்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். அதற்கான முதற்கட்ட நடவடிக்கையாக புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கைகள் மற்றும் ஏனைய அரசியலமைப்பில் ஏற்படுத்தப்பட உள்ள திருத்தங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட உள்ளது. மேலும் புதிய அரசியலமைப்பு தொடர்பில் அமைக்கப்பட்டுள்ள குழுவின் அறிக்கைகள் அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ராஜபக்ச குடும்பத்தினர் இந்த நாட்டில் ஒன்பது வருடங்களில் பதினைந்து பில்லியன் அமெரிக்க டாலரை களவாடியுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாங்கள் எடுத்த கணக்கெடுப்பில் ஒரே குடும்பத்தில் உள்ள நான்கு சகோதரர்கள் மற்றும் நான்கு மகன்மார்கள் ஒரு மச்சான் இந்த நாட்டில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பம் முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு கடைசி வரை பாரிய திட்டங்களில் மட்டும் பல கோடி ரூபாவை கையூட்டாக பெற்றுள்ளனர். இதனாலேயே நாடு வங்குரோத்தானது. நான் பதவியிலிருந்து விலகுவதற்கு முன் பல அபிவிருத்தி திட்டங்களை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் பாரிய ஆறு அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்தேன். அதில் முக்கியமாக அதிவேக நெடுஞ்சாலை திட்டங்கள் காணப்பட்டன. இந்த திட்டங்களுக்கு ஐரோப்பிய நாடுகள் கடன் வழங்குவதாக ஒத்துக்கொண்டிருந்தன. ஆனால் சீனாதான் முக்கியத்துவம் வழங்கியிருந்தது. கடன்களை ஒரு வீதம் வட்டிக்கே பெற்றுக்கொண்டோம்.
ஆனால் ராஜபக்ச காலத்தில் ஆறு தொடக்கம் ஒன்பது வீதம் வட்டிக்கு கடன் பெறப்பட்டுள்ளது. அதில் சில வீதங்கள் அவர்களின் கணக்குகளுக்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. எந்த அரசியல் தலைவரும் அவ்வாறான ஒரு வட்டிக்கு கடன் வாங்க மாட்டார். அத்தோடு சீனா எங்களின் பாரிய ஆறு அபிவிருத்தி திட்டங்களுக்கு கடன் வழங்கியது. அப்போது நான் செல்வதற்கு முன் நுரைச்சோலை அனல்மின் நிலையத்தின் வேலைகளை ஆரம்பித்தன. அதன் பின்னர் ஆட்சிக்கு வந்த மஹிந்த ராஜபக்ச இந்த திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக சீன நிறுவனத்தை வரவழைத்து ஒன்றும் கேட்காமல் இந்த திட்டத்திற்கு இருநூற்று ஒன்பது மில்லியன் செலவழிக்கப்படுகிறது தானே, எனக்கு நூற்று நாற்பது மில்லியன் அதாவது ஒரு திட்டத்திற்கு தேவை என கேட்டுள்ளார். அவர்கள் அவ்வளவு பணம் தர முடியாது என கூற வெளியில் செல்லுங்கள் என கூறியுள்ளார். அதாவது நாங்கள் கொண்டு வந்த சிறந்த ஒப்பந்ததாரர்கள் அனைவரும் நாட்டை விட்டு சென்றனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழக முன்னாள் முதலமைச்சரும் தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையிலான சந்திப்பு அவரது இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. நேற்று இந்த சந்திப்பு இரவு பத்து மணியளவில் ஆரம்பமாகி சுமார் நாற்பது நிமிட நேரம் நடைபெற்றுள்ளது. இதன்போது ஏக்கிய ராச்சிய அரசியலமைப்பு ஜாப்பு நிராகரிப்பு, தமிழர் தேச முறைமை, சுய நிர்ணய உரிமை, அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி ஜாப்பு உருவாக்கப்படல் வேண்டும், ஈழத்தமிழ் கடற்றொழிலாளர் பிரச்சினை தீர்க்கப்படல் வேண்டும் ஆகிய விடயங்கள் முக்கியமாக பேசப்பட்டன. முதலமைச்சருடன் பேசப்பட்ட விடயங்களும் எழுத்து மூலம் கையளிக்கப்பட்டுள்ளது. இச்சந்திப்பில் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வனும் கலந்து கொண்டார். தமிழ் தேசிய பேரவை சார்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி, பொ ஐங்கரநேசன், செல்வராசா கஜேந்திரன், தக் சுரேஷ், கா சுகாஸ், நா காண்டிபன் கலந்து கொண்டனர். இதேவேளை தமிழ் தேசிய பேரவைக்கும் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமானுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நீலாங்கரையில் இடம்பெற்றுள்ளது. சீமானின் இல்லத்தில் இன்று காலை ஒன்பது மணியளவில் ஆரம்பமாகி இந்த சந்திப்பு சுமார் இரண்டு மணி நேரம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது தமிழர் தேச முறைமை, சுய நிர்ணய உரிமை, அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி ஜாப்பு உருவாக்கப்பட குரல் கொடுக்க ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டியதன் அவசியம், ஏக்கிய ராச்சிய அரசியல் ஜாப்பினை நிராகரிப்பதற்கான அவசியம், ஈழத்தமிழ் கடற்றொழிலாளர் பிரச்சினை தீர்க்கப்படல் வேண்டும் ஆகிய விடயங்கள் முக்கியமாக பேசப்பட்டன. அத்துடன் இந்த சந்திப்பின் போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் பேசப்பட்ட விடயங்கள் எழுத்து மூலம் கையளிக்கப்பட்டது. குறித்த சந்திப்பில் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், உத்தியபூர்வ பேச்சாளர் சுகாஸ் கனகரத்னம், கொள்கை பரப்புச் செயலாளர் நடராஜா காண்டீபன், தேசிய அமைப்பாளர் த சுரேஷ் ஆகியோர் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்காக நிறைவேற்றப்படும் குறை நிரப்பு மதிப்பீட்டால் எவ்வித பொருளாதார நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான குறை நிரப்பு பிரேரணை குறித்து நாடாளுமன்றத்தில் அவர் உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் இதன் மூலம் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் பொருளாதாரம் பாரிய சரிவை சந்திக்கப் போகின்றது என்று பிரச்சாரங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் அப்படியொரு நிலை வராது என்பதை இதன்போது ஜனாதிபதி உறுதியாக குறிப்பிட்டுள்ளார். ஐநூறு பில்லியனுக்காக குறை நிரப்பு மதிப்பீடு நிறைவேற்றப்பட்டால் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் சாத்தியங்கள் காணப்படுவதாக சமூகத்தில் பேசப்படுகிறது. அண்மையில் எதிர்க்கட்சிகள் என கூறிக்கொள்வோரின் கலந்துரையாடலில் இது தொடர்பில் பேசப்பட்டுள்ளது.
நாம் பொருளாதாரத்தை ஒரு சக்தி வாய்ந்த கட்டமைப்புக்கு கொண்டு வந்திருந்தோம். அவ்வாறான ஒரு நிலைமை இருந்திருக்காவிட்டால் இந்த சூறாவளி தாக்குதலில் நாம் மீளெழுந்திருக்க முடியாமல் போயிருக்கும். அவ்வாறான ஒரு கட்டமைப்பினாலேயே நாம் இவ்வளவு நிவாரணங்களை கொடுக்க முடிந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கு ஐநூறு பில்லியன் ரூபாய் பெறுமதியான இந்த குறை நிரப்பு மதிப்பீட்டை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நேற்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சமகால அநுர அரசாங்கம் இன்னும் சிறிது காலம்தான் ஆட்சியில் இருக்கும் என தலதா மாளிகையின் மகாநாயக்க தேரர்கள் தன்னிடம் தெரிவித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான குறை நிரப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசியவர், தமிழ் மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் மகாநாயக்க தேரர்களிடம் கலந்துரையாடிய சந்தர்ப்பத்திலேயே இதனை தெரிவித்ததாக அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் வாழும் சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு இந்த அரசாங்கம் மீது வெறுப்பு ஏற்பட்டுள்ளது. அண்மையில் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தேன். அப்போது அவர் என் கையை பிடித்து முறுக்கி, தம்பி உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் நாடாளுமன்றத்தில் உரக்க பேசுகிறீர்கள் என்று கேட்டார். எனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை, நாட்டில் உள்ள ஏழை மக்களுக்காகவே பேசுகின்றேன். கிராமங்களில் மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்று சென்று பாருங்கள். போகும்போது பாதுகாப்புக்காக ஹெல்மெட் அணிந்து தான் செல்ல வேண்டும் என குறிப்பிட்டேன். ஆனால் நான் எவ்வித பாதுகாப்பும் இல்லாமல் தான் செல்கின்றேன். நான் ஒரு தமிழன், ஆனால் என்னை எந்த சிங்களவரும் கொல்ல மாட்டார்கள். இது உங்களின் நாடுதானே, போய் மக்களை நேரில் சந்தித்து பாருங்கள் என ஜனாதிபதியிடம் தெரிவித்ததாக அர்ஜுனா எம்பி மேலும் தெரிவித்துள்ளார்.
சபாநாயகர் கதிரையில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களே, ஆஹ், என்னென்றால் ஒரு ரெண்டு நிமிடம் தமிழில் கதைக்கலாம் என்று ஆசைப்படுறேன். திருகோணமலையில் எங்கள்ட பாதுகாப்பு அமைச்சரும் இருக்கிறார் ஒரியா, அவர் வளமையாக ஹெட்செட் போடுறையில ஹெல்மெட் தான் போட்டு கொண்டிருக்கவர். ஆகவே அவருக்கு அது விளங்காத பாவம், இங்கே பார்த்து கொண்டிருக்கார். ரெண்டால் திருகோணமலை வெருகல் பிரதேசத்தில் அந்த ஆஹ், மக்களுக்கு வந்து நன்கொடை கொடுக்குறேன்னு போயிருக்கிறீர்கள். கொஞ்சம் போய் அந்த மக்களை வந்து கடைசியா நன்கொடை கொடுக்குற டிஎஸ் வந்து அனஸ் என்று சொல்லப்படுகின்ற முஸ்லீம் ஆஹ், ஒரு டிஎஸ் ஒரு ஆள், டிவிஷனல் செக்ரட்டரி ஒரு ஆள் அந்த மக்களுக்கு எதிராக வழக்கு போட்டு நாலு பேரை அரெஸ்ட் பண்ணி மூன்று பேரை சிறைக்குள்ள போட்டுக்கிறீங்க. அந்த நன்கொடை தாங்கடான்னு கேட்டதுக்கு எவ்வளவு வெக்கமென்று ஜோதிச்சு பாருங்க. உங்க சபாநாயகர் அவர்களே, அரசாங்கம் கொடுக்கிற நன்கொடை ஏன் எங்களுக்கு இல்லைன்னு கேட்டதற்காக மூன்று பேர் அஹ், சிறைக்குள்ள, இன்னும் பதினேழு பேரை போலீசார் தேடி கொண்டிருக்கிறார்கள் ராஜகாரிய பாதாக்கிரிமாண்டு. வெக்கம். அஹ், அதை எங்களுடைய பிற பாதுகாப்பு அமைச்சர் எழுப்பி ஓடிட்டார் வெளியால. நல்ல அஹ், நான் சில விடயங்களை த- சிங்களத்தில் சொல்ல ஆசைப்படுகிறேன். අ, ගරු මූලාසන මන්ත්‍රීතුමනි, මම දෙමළ. ජාතිවාදී කතා කරන්න යන්නේ හරිද? මම දෙමළ, මම හින්දු. හැබැයි මේ අතේ තියන්නේ අස්කිරිය පීඩේ මට දාපු පිරිත් නූල. තව එකක් තියෙන මග මහානායක හාමුදුරු දාපු පිරිත් නූල. හැබැයි ඕලා ලැජ්ජ වෙන්න ඕනේ.
දැන් අස්කිරිය පීඩයට ඇහුන්නේ නැහැ. කායරි කටන තියනවද? මේ අස්කිරිය පීඩයෙන් මහානායක පීඩයෙන් මං ගිහිල්ලා හම්බෙලා කතා කරා අපේ ජ- දෙමළ ජනතාවේ ප්‍රශ්- ප්‍රශ්න ටික. හැබැයි ඒගොල්ලෝ මට උත්තර දුන්නේ මේ ආණ්ඩුව තව පොඩි කාලෙන් තමයි ඉන්නේ කියලා. ඒ තරමට මේ රටවල් රට ඇතුළේ ජීවත් වෙන සිංහල දෙමළ මුස්ලිම් ජනතාව එපා වෙලා තියෙන්නේ. මමත් බලුවා ගෙදර ටික තහරන් ටිකක් ගලවලා ලක්ෂ විස්සක් ගන්න පුළුවන්. ඉන්නකො පාපිසෝ මේ ලක්ෂ විස්සක් ගන්න පුළුවන් කියලා ඇත්තටම මම තහරන් දෙකක් ගැලව්වා. හැබැයි ඒ තහරන් දෙකට ලක්ෂ විස්සක් දෙන්නේ නෑලු. දැන් ආයේ දාන්න මට විසිදාහක් යනවා. එතකොට අඩේ ඉඩවා ඉන්රා හරිද? මට ලැජ්ජයි ලැජ්ජයි තහරමකට ලක්ෂ දෙකක් දෙනවාද කොහෙද හරි? මන්ද මං හිතන්නේ තමයි අපේ ලොක්කා එනවා. ලොක්කා එනකොට අපි එළියට යනවා. හැබැයි අපේ ජනාධිපතිතුමා එනකොට මට අහන්න කැමැති අප- මගේ ගෙදර තියෙන තහරන් දෙකට ලක්ෂ විස්සක් ගන්න පුළුවන්ද කියලා. අයියනේ ඔය රට ඔච්චර බොරු කියන්නේ. ඕගොල්ලෝ මට එකක් කිය තව එකක් ඇහුන්නේ නෑ. නයිට්ලා පොයින්ට් වෝටර් එකක් අරගෙන මට කතා කරන්න. හරිද? ලැජ්ජාවේ බෑ. තහරන් නෙවෙයි අන්ඩර්වෙයාර් දෙන්නත් සල්ලි නෑ මේ රට. ඒක මතක තියාගන්න. තමුන්නාසට අඬ.
வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்றைய தினம் தவிசாளர் சோமசுந்தரம் சுகீர்தன் தலைமையில் இடம்பெற்றது. தையிட்டில் சட்டவிரோதமாக அமைந்துள்ள திஸ்ஸ விகாரை என கூறப்படும் கட்டடத்திற்கு எந்த அனுமதியும் பிரதேச சபையில் பெறப்பட்டிருக்காத நிலையில் இக்கட்டடமானது சட்டவிரோதம் என்பதனை அறியப்படுத்த மும்மொழிகளிலும் அறிவித்தல் பலகையொன்று நாட்டப்பட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர் பத்மநாதன் சாருஜனால் பிரேரணையொன்று சபையில் கொண்டுவரப்பட்டது. குறித்த பிரேரணைக்கு தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவித்ததை அடுத்து தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சட்டவிரோத தையிட்டி விகாரையின் விகாராதிபதிக்கு வழங்கப்பட உள்ள கௌரவத்திற்கு எதிர்ப்பை சபையில் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் எனவும் பத்மநாதன் சாருஜனால் பிரேரணை சபையில் கொண்டுவரப்பட்டது. குறித்த பிரேரணைக்கும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்த நிலையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அதேவேளை விகாராதிபதிக்கு வழங்கப்பட உள்ள கௌரவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை விகாரை முன்பாக போராட்டம் முன்னெடுப்பது என சபையில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தில் அரசியல் கட்சிகள் எவையும் தலைமை தாங்காது. மக்கள் போராட்டமாக முன்னெடுக்கப்படுமாயின் தாமும் கலந்து கொண்டு எதிர்ப்பு தெரிவிப்போம் என தேசிய மக்கள் சக்தியினர் தெரிவித்தனர். அதன்போது போராட்டம் மக்கள் போராட்டமாக முன்னெடுக்கப்படும் என சபையில் தெரிவிக்கப்பட்டது. அதேவேளை தையிட்டி திஸ்ஸ விகாரையின் விகாராதிபதி ஜின்தோட்டை நந்தாராம தேரருக்கு வழங்கப்பட உள்ள அமரபுர ஸ்ரீ கல்யாண வம்ச குழுவின் வட இலங்கை துணை தலைமை சங்க நாயக்க பதவிக்கான ஸ்ரீ சன்னா சான்றிதழ் மற்றும் விஜயன் சான்றிதழ் வழங்கும் விழா எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை புத்த சாசன மற்றும் கலாச்சார அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தலைமையில் வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை முற்றுமுழுதாக அமெரிக்கா பக்கம் சாய்ந்து கொண்டிருப்பதாக பிரித்தானிய அரசியல் ஆய்வாளர் அருஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச இலங்கைக்கான முன்னாள் அமெரிக்க தூதுவர் ரோபர்ட் ஓ பிளாக் ஜூனியருக்கு முழு ஆதரவளித்து எவ்வாறு அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக செயற்பட்டார்களோ அதே போலத்தான் தற்போது ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க முழுமையாக அமெரிக்கா பக்கம் திரும்புவாராக இருந்தால் இலங்கையின் ஒட்டுமொத்த பிரச்சனையும் அமெரிக்கா கையில் எடுக்கும். இந்த சந்தர்ப்பத்தை இல்லாமல் செய்யத்தான் தற்போது இந்தியா தமிழ் மக்களை தேர்ந்தெடுத்துள்ளது. இதற்காகத்தான் அவசர அவசரமாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய குழுவை இந்தியா சந்தித்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்சன் பெல்லன உடன் அமலுக்கு வரும் வகையில் பணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். பொறுப்பு வாய்ந்த பதவியொன்றை வகிக்கும் அரசாங்க வைத்திய உத்தியோகத்தர் என்ற ரீதியில் தனது பொறுப்புகளை மீறி செயற்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மக்கள் மத்தியில் சர்ச்சைக்குரிய மற்றும் அமைதியற்ற சூழலை உருவாக்கும் வகையில் செயற்பட்டமை மற்றும் ஊடகங்களுக்கு அனுமதியின்றி கருத்து வெளியிட்டமை தொடர்பில் அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அரசு சேவை ஆணைக்குழுவின் சுகாதார சேவை குழுவின் செயலாளரின் உத்தரவுக்கமைய பதவி நீக்க கடிதம் உரிய நபருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. பதவி நீக்கப்பட்ட வைத்தியரின் வசம் அரசாங்கத்திற்கு சொந்தமான ஏதேனும் பொருட்கள் இருந்தால் அவற்றை இலங்கை தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் நாயகத்தினால் நியமிக்கப்படும் ஒருவரிடம் ஒப்படைக்க அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பணி இடைநிறுத்தப்பட்டுள்ள காலப்பகுதியில் அவர் நாட்டை விட்டு வெளியேறக்கூடாது எனவும் வசிப்பிடத்தில் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் அதனை தெரியப்படுத்த வேண்டும் எனவும் அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிதி மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட போது அவரின் உடல்நிலை ஆபத்தான நிலையில் உள்ளதாக வைத்தியர் ருக்சான் பெல்லன அறிவித்திருந்தார். ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவை பெற்ற வைத்தியர் தனது நன்றி விசுவாசத்தை வெளிப்படுத்தியதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தன. முன்னாள் ஜனாதிபதியை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்ட போதும் அவருக்கு உயிராபத்தான நிலையில் உடல்நிலை காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு நிலை மூன்று மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களுக்கும் நிலை இரண்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கைகள் நாளை காலை எட்டு மணி வரை நடைமுறையில் இருக்கும் என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பதுளை, கண்டி, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்த பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இந்த அமைப்பு அபாய நிலை அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தது. நீர்ப்பாசனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள எழுபத்தி மூன்று பிரதான நீர்த்தேக்கங்களில் முப்பத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தி மூன்று நடுத்தர அளவிலான நீர்த்தேக்கங்கள் நேற்று நிலவரப்படி நிரம்பி வழிவதாக நீர்ப்பாசனத்துறை தெரிவித்துள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக விக்டோரியா, ரந்தனிகள மற்றும் ரந்தமே நீர்த்தேக்கங்கள் திறக்கப்பட தொடங்கியுள்ளதால் மகாவலி ஆற்றின் நீர்மட்டம் உயரக்கூடும் என்பதால் அப்பகுதியில் உள்ள மக்களை விழிப்புடன் இருக்குமாறு அதிகார சபை அறிவித்துள்ளது. நேற்று காலை ஆறு மணியுடன் முடிவடைந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டக்களப்பில் நூற்று நாற்பத்தி ஆறு தசம் ஏழு மில்லிமீட்டர், அம்பாறையில் நூற்று ஒன்பது தசம் ஒன்பது மில்லிமீட்டர், ரந்தனிகளவில் நூற்று மூன்று மில்லிமீட்டர், ரந்தம்பேயில் தொன்னூற்றி இரண்டு மில்லிமீட்டர், விக்டோரியாவில் தொன்னூற்றொரு மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கண்டியில் உள்ள உடுதும்புற பகுதியில் இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்துள்ளதாக கட்டட ஆராய்ச்சி அமைப்பு தெரிவித்துள்ளது.
பொறுப்புகளிலிருந்து விலகுவது என்னுடைய நோக்கமல்ல. காலத்தின் தேவைக்கேற்ப ஸ்தாபன கட்டமைப்பில் சில மாற்றங்களை செய்ய வேண்டியது அவசியமாகும். இதை தவறான புரிதலுடன் சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தகவல்களை கவனத்தில் கொள்ள வேண்டியதில்லை என இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் ஊடக அறிக்கையினூடாக இதனை தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இந்திய வம்சாவளி மக்களின் உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக எமது முன்னோர்களின் தியாகங்களால் கட்டமைக்கப்பட்ட ஸ்தாபனமாகும். இதன் பொதுச் செயலாளர் என்ற வகையில் என்னுடைய பொறுப்புகளில் இருந்து விலகுவது என்னுடைய நோக்கமல்ல. காலத்தின் தேவைக்கேற்ப ஸ்தாபன கட்டமைப்பில் சில மாற்றங்களை செய்ய வேண்டியது அவசியமாகும். இதை தவறான புரிதலுடன் சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தகவல்களை கவனத்தில் கொள்ள வேண்டியதில்லை. அந்த வகையில் ஸ்தாபனத்தை ஜனநாயக முறையில் மேலும் வலுப்படுத்துவதே எமது நோக்கம். இதன் அடிப்படையில் மூன்று மாதங்களுக்குள் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய சபை கூட்டப்பட்டு தேவையான மாற்றங்கள் குறித்து தீர்மானிக்கப்படும். மேலும் தற்போது கட்சியின் அங்கத்தவர்களுடன் கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றது. வெகு விரைவில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியிடப்படும். இதன் மூலம் கட்சியின் செயற்பாடு வேகத்தையும் மக்கள் சேவையின் தரத்தையும் அதிகரிப்பதே எமது நோக்கமாகும். சமூகத்திற்கு உரிய முக்கியத்துவம் வழங்கப்படும் போது ஸ்தாபனம் உறுதியுடன் முன்னேற்ற பாதையில் பயணிக்கும் என ஜீவன் தொண்டமான் அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.